நடிகை athulya ravi தமிழ் படங்களில் நடித்து வருகிறார். இவர் ஒரு கோயம்புத்தூரைச் சேர்ந்த தென்னிந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் முக்கியமாக தமிழ் திரையுலகில் பணியாற்றி வருகிறார். இவர் டிசம்பர் 1994 அன்று கோவையில் பிறந்து வளர்ந்தவர். athulya பல்வாடி காதல் என்ற குறும்படத்தில் நடித்து தன்னுடைய நடிப்பை துவங்கியவர். கவி என்கின்ற வேடத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு காதல் கண் கட்டுதே என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார் athulya ravi. அதன் பிறகு ஏழுமலை மற்றும் நாடோடிகள், ஏமாளி மற்றும் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து தமிழில் முன்னுக்கு வரக்கூடிய நடிகையாகவே இன்று வரை இருக்கிறார். 2018 அவர் VZ துரையின் ஏமாளி படத்தில் நடித்தது இது அதுல்யாவா என்று கேட்கும் அளவிற்கு படு கவர்ச்சியாகவே அந்த படத்தில் நடித்திருந்தார். தற்போது athulya ravi அவர்களுக்கு நிறைய படத்தில் கமிட்டும் ஆகியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் இந்த ஆண்டு தனக்கு ஒரு படம் வெளிவர இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். அந்த படத்தில் நடிகை அமலாபால் தான் முன்னணி நடிகையாகவும் athulya ravi ஆரம்ப காலகட்டங்களில் கவர்ச்சி இல்லாமல் அழகாக நடித்து மக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றார். தற்போது தன்னுடைய முதல் படமான காதல் கண் கட்டுதே படத்திலேயே மிகவும் பிரபலமானார். அந்த படத்தின் டீசர் வெளிவந்த போதே மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று எப்போது படம் ரிலீஸ் ஆகப் போகிறது என்ற அளவுக்கு பிரபலமானவர் தான் இந்த athulya. அதே போல் படமும் ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றது. athulya ரவிக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்த வண்ணமும் இருந்தது. சில படத்தில் கவர்ச்சி கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று படக்குழுவினர் கேட்க மறுப்பு தெரிவிக்காமல் கவர்ச்சியாகவும் நடித்தார் athulya. அதனால் கிளாமர் ஃபோட்டோக்களும் உங்களுடைய பார்வைக்கு தற்போது பாருங்கள். இந்த அதுல்யாவின் இந்த கிளாமர் புகைப்படங்களால் தான் இவருக்கு பெருமளவிற்கு இன்று வரை வாய்ப்புகள் கிடைக்காமல் போனதற்கு ஒரு முக்கிய காரணம். இருந்தாலும் athulya கிளாமரை கொஞ்சமும் விடுவதாக இல்லை. கிளாமர் ஃபோட்டோஸை அணிந்து கொண்டு தன்னுடைய சோசியல் மீடியாவில் வெளியிட்டு ரசிகர்களை ஒரு பக்கம் கிறங்கடித்து வாய்ப்புகள் இன்று வரை தேடி வருகிறார் நடிகை athulya.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.